ஈஸ்வரர் கோவர்த்தனாம்பிகை முருகப்பெருமான் சன்னதிகளுக்கு இப்பொழுது மகா கும்பாபிஷேகம் நடைபெற பச்சை கொடி காண்பிக்கப்படுகிறது.
அருள்மிகு சிவாலயத்திற்கு மேலே கோபுரத்திலே இருந்து பச்சை கொடி காட்டியவுடன்
எல்லோரும் அந்த கும்பத்திலே சேமிக்கப்பட்ட வேத மந்திரங்களின் உருவாக, நான்மறை திருமுறைகளினுடைய உருவாக சேமிக்கப்பட்ட நம்முடைய ஈஸ்வரனை அம்பிகையை இப்பொழுது கடத்திலே
சிவபெருமானுடைய கோபுரத்திலும் அம்பாளுடைய கோபுரத்திலும் முருகப்பெருமான் கும்பாபிஷேக விழாவுக்கு கும்பங்களை கையிலே எடுத்து விட்டார்கள்.
இருந்து கடத்திற்கு மாற்றுகிற அருமையான காட்சியை பார்க்கிறோம்.
அந்த நல்ல நேரத்தில் ஓசையே உயிரெல்லாம் ஆனாய் நீயே, உலகுக்கு ஒருவனாய் நின்றாய் நீயே என்ற பாடலுக்கு இணங்க மேளதாளங்கள் கைலாய அற்புதமாக இந்த குடமுழுக்கை காண இருக்கிறோம்.
இந்த குடமுழுக்கு விழாவினுடைய கும்பாபிஷேகத்தினுடைய அருமையான நேரம். கண்களால் பெற்ற பயனாய் கோவர்த்தனாம்பிகை உடனமர் உத்தமலிங்க பெருமானுக்கு இப்பொழுது சிவாச்சாரிய பெருமக்கள் கும்பாபிஷேகம் செய்வதற்காக ஏக காலத்தில் பச்சை கொடி காண்பிக்கப்பட்டிருக்கின்றது. ஆலயத்தினுடைய கோபுரத்தின் மேற்பரப்பிலே இருக்கின்றவர்கள் தயவு செய்து அமருகிற போது எல்லோருக்கும் அந்த காட்சி கிடைக்கும். அருமையான காட்சி. எம்பெருமானை எப்படி இருக்கிறாராம்? வேதமோடி வெள்ளை எருதேறி பூதம் சூழ பொலிய வருவார்.
இசை முழங்க, மணி ஓசை முழங்க
அந்த வேதத்தை ஓதிக்கொண்டு வருகிறாராம் எம்பெருமான் சிவபெருமான்.
யாகசாலையில் பூஜித்த கும்பத்தினுடைய தீர்த்தத்தை இப்போது கையிலே எடுத்து
அப்படிப்பட்ட அந்த எம்பெருமான் பாடுவதற்காக மணிவாசக பெருந்தகை சொன்னாரே, ஆதியும் அந்தமும் இல்லா அருட்பெருஞ்சோதியை யாம்பாட கேட்டேயும் வாயரங்கன் மாதே வளருதியோ அன்சவியோ நெஞ்சவிதான் என்று அந்த மாதேவன் இந்த மகா
பாம்பரை என்ற பாடலுக்கு இணங்க இப்போது உத்தமலிங்கேஸ்வரர்
அந்த
கோபுரம்
நடைபெறுகிறது.
அண்ணா அப்படியே எனக்கு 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 அண்ணா இங்க இங்க இங்க.
அந்த மகா கும்பாபிஷேகம் நடைபெறுகிறது.
கொண்டதோர் கண்டாமரை பூமியில்
சம்போ மகாதேவ சம்போ மகாதேவ கோஷம் நமச்சிவாய வாழ்க என்ற தோஷம் என்னை முட்டுவதை பார்க்கின்றோம்.
சிவந்தாக்க ஆம்பரை ஆற்றவனா இருந்து கொண்டிருந்தான்
ஏக காலத்தில் முருகப்பெருமானுக்கும் அங்கே கலசங்களுக்கு மகா கும்பாபிஷேகம் வருகிற காட்சியை பார்க்கிறோம்.
போதும் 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 போதும்.
கோபுரங்களுக்கும் குடம்பத்தை நிறைந்த காட்சியை தரிசித்துக் கொண்டு
அதே நேரத்தில் கோவர்த்தனாம்பிகைக்கும் அந்த மகா கும்பாபிஷேக விழா நடக்கிற காட்சியினை பார்க்கின்றோம்.
ஆலமர விமானத்திலே இருந்து செலுக்கிறார்.
பரிவார மூர்த்திகளுக்கு தட்சிணாமூர்த்தி போன்ற சிவ ஆலயத்திலே இருக்கின்ற பரிவாரங்களுக்கும் இங்கே மகா கும்பாபிஷேகம் கண்டு பெற்ற பயனாய் இப்பொழுது நடைபெற்று அந்த கலசங்களில் புனித நீர் ஊட்டுகிற காட்சியை நாம் இப்பொழுது பார்த்துக் கொண்டிருக்கின்றோம்.
முருகப்பெருமானுடைய கோபுரத்திலேயும் அந்த ஆண்டாள் எல்லாம் சூடிக் கொண்டிருக்கிறார்கள்.
கூட்ட நெரிசல் அதிகமாக உள்ளது.
அண்ணா தலையெடுங்கண்ணா, கொஞ்சம் வீடியோ போய்க்கு.
பெண்கள் தங்கள் தங்க நகைகளை மிகவும் கவனமாக காத்துக் கொள்ளவும்.
மாலை சூட்டிக் கொண்டிருக்கிறார்கள், சந்தனமிடுகிறார்கள்.
கூட்ட நெரிசலில் தங்களது பொருட்களை இழந்து விடாதீர்கள். மிகவும் கவனமாக இருக்குமாறு காவல்துறையினர் அறிவுறுத்தப்படுகிறார்கள்.
மாபெரும் பத்திரஸ்தலம்
தயவு செய்து பெண்கள் தங்கள் தங்க நகைகளை பின்னுக்கு போட்டு குத்திக்க. கூட்டம் அதிகமா இருக்கணும்னா தயவு செய்து திரும்ப திரும்ப சொல்றோம், நகைகளை பாதுகாப்பா பத்திரமா பார்த்துக்கோங்க.
விபூதியிடக்கூடிய காட்சியை இருக்கிறார்.
அந்த கும்பாபிஷேக காட்சியினை நேரடியாக கண்கூட பார்த்து நமச்சிவாய நாமத்தை நெஞ்சத்திலே வைத்துக் கொள்ள வேண்டும்.
அண்ணா ஒரே நிமிஷம் பிடிச்சிக்கண்ணா. அப்படியே அப்படியே பிடிங்க, நாங்கள் ஜூம் பண்ணிக்கிறோம்.
அடுத்து தீபாராதனைக்கு நல்ல நேரத்தை எதிர்நோக்கி கொண்டிருக்கிறார். விமான கலசங்களுக்கு விபூதி விடுகிறார்கள், சந்தனம் இடுகிறார்கள்.
அனைத்து பக்தர்களுக்கும் புனித நீர் தெளிப்பதற்கான ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளது. யாரும் தயவு செஞ்சு முந்தி எடுத்துட்டு போகாதீங்க. அந்த தீர்த்தம் எல்லாத்துக்கும் வர்ற மாதிரி டியூப் வச்சு ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. நீங்க நிக்கிற இடத்துக்கு அந்த தீர்த்தம் வரும். தயவு செஞ்சு யாரும் கூட்டத்துல முந்தி எடுத்துட்டு போய் உங்களோட பொருள்களை எதையும் இழந்துடாதீங்க. காவல்துறையின் அன்பான வேண்டுகோள், பக்தர்கள் பொறுமை காக்கவும். யாரும் கூட்டத்துல முந்தி அடிச்சுட்டு போய் தீர்த்தத்தை வாங்குற இதுல உங்களோட தங்க நகைகள் உங்களோட பொருட்களை இழந்துட்டீங்க. கவனமா இருங்க.
செல்வ பத்திரங்களாலும்.